இங்க பாரு பூஜா, நம்ம லைஃப்ல நம்மளை விட்டுட்டு போனவங்களை நினைச்சு நம்ம வாழ்க்கையை நம்மளே அழிச்சுக்க கூடாது. கடவுள் நமக்கு நல்ல லைஃபை அமைச்சு கொடுக்குறாரு. ஆனா அதை நம்ம அமைச்சுக்காம இக்னோர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்ப கூட நீ இவ்வளவு பக்கத்துல இருக்க, ஆனா என்னை விட்டு ரொம்ப தூரமா இருக்க மாதிரி இருக்கு. சத்தியமா சொல்றேன் பூஜா, நான் உன்னை ரொம்ப நல்லா பாத்துக்கோ. பூஜா, பூஜா, நான் உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், இதான் பதில் சொல்லு.
கேட்டுட்டு தான் இருக்கேன் சஞ்சய்.
எங்க வீட்டுல இருந்து உன்னை ஃபர்ஸ்ட் டைம் பொண்ணு பார்க்க வந்தப்பே எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கல்யாணம் பண்ணா உன்னை தான் கல்யாணம் பண்ணணும்னு ரொம்ப கனவு கண்டுகிட்டு இருந்தேன். அண்ட் ஆல்சோ உன்னோட பாஸ்ட்டை பத்தி எதுவும் சொல்லாம இல்லை, எல்லாமே சொன்னாங்க, எனக்கு எல்லாமே தெரியும். நான் உன் கூட வாழ போற சந்தோஷமான வாழ்க்கையை பத்தி சிந்திச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ பழசையை பிடிச்சி தொங்கிட்டு உன் வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டு இருக்க. எனக்கு எல்லாமே ஓகே தான், எந்த ப்ராப்ளமும் இல்லை. நான் உன்னை இந்த மாதிரி ஏத்துக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கேன். Will you marry me?
Sanjay, எனக்கு தண்ணி வேணும்.
இதோட ஃபுல் video பார்க்கணுன்னா கீழே ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க.